வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினம்தோறும் உங்களை திங்கள் முதல் வெள்ளி வரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பழி வாங்கிறதா வேணாமா? பழிக்கு பழி வாங்கிறது நல்லதா கெட்டதா? செய்யணுமா வேண்டாமா? ஒருத்தருக்கு பெரிய சந்தேகம். வள்ளுவர்கிட்ட போய் சொன்னார். பகைவனுக்கு அருள்வது பிழை, பகைவனை அழிப்பது முறை அப்படிங்கிறார் ஒருத்தர். பகைவனுக்கு அருள்வாய் நன்னஞ்சே, புகை நடுவினில் தீ இருப்பதை பூமியிற் கண்டோமே, தின்ன வரும் புலி தன்னையும் போற்றிடுவாய் அன்னை பராசக்தி அவ்வுருவாயினள் அப்படிங்கிறார் பாரதி. இப்படி ரொம்ப குழப்பமா இருக்கே, என்னங்க பண்றதுன்னு போய் ஒருத்தர் கேட்டார். பழிக்கு பழி வாங்கலாமா வேண்டாமா? வள்ளுவர் சொல்றார், வேண்டாம். செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. பகை உணர்ச்சியை பொறுத்துக்கொள். செருநரை காணின் சுமக்க, பகைவர்கள் உங்களை அழிக்க நினைத்தவர்கள் இருக்கிறார்கள். சுமக்க, செருணர் பகைவர், காணின் பார்த்தா சுமக்க, பொறுத்துக்கோ. எதுக்காக பொறுத்துக்கணும்? அழிக்க வேணாமா? இருநரை காணின் கிழக்காம் தலை, அவர்களுடைய தலை தானாகவே கவிழும், அதுவரை பொறு, நீ உன்னோட மற்ற வேலையை பாரு. பழிக்கு பழி வாங்குறோன்னா உங்களுடைய நேரம் புத்தி எல்லாமே மாறிப்போகும். ஆகவே பொறுத்துக்கொள். பொறுத்து கொண்டால்தான் நல்லது. தயவு செய்து பொறுத்துக்கொள். ஏன் பொறுத்துக்கணும்? இப்போ உங்களுடைய பகைவர் அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய முக்கிய வேலையில் புத்தி போகாது. காலமும் நேரமும் பழிக்கு பழி வாங்குவதிலே வீணாகும். எதிரிகளுக்கு என்ன வெற்றியை நீங்கள் பரிசாக தரணும்? எதிரிகளை எப்படி ஜெயிக்கலான்னா வாழ்ந்து காட்டுங்கள். அதுதான் எதிரிகளுக்கு நீங்கள் தருகிற மிக சிறப்பான பரிசு அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். மிகச் சிறப்பான பரிசு எது? எதிரிகளுக்கு நீங்கள் அவர்கள் முன்னால், உங்களை அழிக்க நினைத்தவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டுவதுன்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்போ பழிக்கு பழி வாங்கணும்னு போனீங்கன்னா அதுக்கான நேரம், புத்தி, செலவு எல்லாம் இருக்கு. அதெல்லாம் அதுலேயே போயிடும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே வாருங்கள். உங்களை அழிக்கணும்னு நினைச்ச பகைவர்கள் அவர்களுடைய இருவரை கிழக்காம் காணின் தலை, அவர்களுடைய தலை தானாகவே கவிழும். உங்க பக்கம் நியாயம் இருந்தா. செருணரை காணின் சுமக்க, நீங்க நியாயமா இருக்கீங்க, சத்தியப்படி நடக்கிறீங்க, தர்மப்படி நடக்கிறீங்க, உங்களை அழிக்கணும்னு பார்க்குறாரு யாரு? செருணர், உங்க பகைவர். அவங்கள எதுக்கால பார்க்குறீங்க? இருக்கிறாங்கிறது தெரியும், உங்களை அழிக்க முயற்சி செய்கிறாங்கிறது தெரியும். காணின் சுமக்க, பொறுத்துக்கோ. காணின் பார்த்தா நினைச்சா காலம் கடியும். அதை விட்டுட்டு நம்மளை அப்படி பண்ணிட்டான்ல, அவனை ஒழிச்சிடணும், அவனை முடிச்சிடணும், அவனை அழிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதுலேயே புத்தியை செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு முக்கியமான வேலைகள் தடைப்படும். அதனால்தான் வள்ளுவர் செருணரை காணின் சுமக்கங்கிறார். இது ஒரு வகையான நிர்வாக நுட்பம். உங்களோட எதிரிகள், உங்களோட போட்டியாளர்கள், நம்ம நம்ம வேலையை ஜெயிச்சு வர்றதுக்கான வேலையை செய்யணும். ஓட்டப்பந்தயத்தில் கூட ஓடி வர்றவங்களை பார்த்துக்கிட்டே ஓடுறவங்க ஜெயிக்க முடியாது. நம்ம நம்மளோட வேகத்தை கூட்டிக்கிட்டே இருக்கணும். பின்னாடி வர்றவங்க வரட்டும், பின்னாடி கால் சோர்ந்து கீழே உழுகிறவங்க உழுகட்டும், அதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஓடிக்கிட்டே இருக்கணும். வேகமாக முன்னோக்கி ஓடுங்கள். அப்படி ஓடுனீங்கன்னா நல்லது. செருணரை காணின் சுமக்க, என்னது? பகைவர்கள், எதிரிகள், உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, அவர்கள் அதிலே நேரத்தை செலவு செய்வார்கள். அவர்களை நாம் ஜெயிப்பதற்கு, அவர்கள் முன்னால் மென்மேலும் உயர்வதற்கு நாம் நேரத்தை, பொழுதை, புத்தியை செலவழிக்க வேண்டும். அப்படி செலவழிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நல்லது. இப்போ வேகமாக புகை வண்டி போயிட்டே இருக்குது. ஆனால் அந்த புகை வண்டியை பார்த்து ஓரத்திலே நிற்கிறவர்கள் கை காட்டுவது சில பேர், பழித்து காட்டுவது சில பேர், இழித்தும் பழித்தும் தங்களுடைய உடம்புகளால் ஆட்டம் போடுகிறவர்கள் சில பேர், இப்படி பல பேர் இருப்பார்கள். ஆனால் புகை வண்டி யாரையும் லட்சியம் செய்வதில்லை, அது போய்க்கொண்டே இருக்கிறது அடுத்த நிறுத்தத்தை நோக்கி. நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்குமேயானால் நாம் ஜெயிப்போம் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். எனவே பழிக்கு பழி வாங்குவது குறித்து ரொம்பவும் யோசித்துத்தான் செய்ய வேண்டும். அதிலே நேரத்தையும் புத்தியையும் செலவு செய்து நம்முடைய முக்கிய வேலையை விட்டுவிடக்கூடாது. அதுதான் கருத்து. எனவேதான் செருணரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.